நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களில் முதன்மையானது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். இந்த கோவிலானது திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் உள்ளது. ஸ்ரீரங்கத்துடைய தல வரலாறு பார்த்தோம் என்றால், இங்கு வழிபடக்கூடிய மூலவரான ரங்கநாதர் பெருமாள் பிரம்மா விஷ்ணுவின் நினைவால் அவரின் திருவுருவை நினைத்து தவம் இருந்ததால் திருப்பார் கடலில் இருந்து தோன்றியதாகும். இந்த ரங்கநாதரை பிரம்மா சத்தியலோகத்தில் வைத்து தினமும் நித்திய பூசை செய்து வந்தார். சூரிய குலத்தில் தோன்றிய அரசர் இட்சுவாகு பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருந்தார். தவத்தில் மெச்சிய பிரம்மா அரசர் இட்சுவாகு முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் கேள் என்றார். அதற்கு இட்சுவாகு, ஐயனே, தங்களால் தினம்தோறும் பூசிக்கப்படும் ரங்கநாதர் விக்கிரகத்தை எனக்கு தர வேண்டும் என்று கேட்டார். பிரம்மன் மறுப்பேதும் கூறாமல் விக்கிரகத்தை தந்து அருளினார். அந்த ரங்கநாதர் விக்கிரகத்தை தனது தலைநகர் அயோத்திக்கு கொண்டு வந்து தினமும் நித்திய பூஜைகள் செய்து வந்தார். அவருக்கு பின் அவரது வாரிசுகளும் பூஜை செய்து வந்தனர். இட்சுவாகு வழித்தோன்றலான யுக புருஷர் பகவான் ஸ்ரீராமர் இலங்கையில் ராவணனை வதம் செய்து அயோத்திக்கு சென்று அரசரானார். பகவான் ஸ்ரீராமரின் பட்டாபிஷேகத்தில் ராவணனின் தம்பி விபீஷணன் கலந்து கொண்டார். பட்டாபிஷேகம் முடிந்து விடை பெறும் போது ராமர் விபீஷணனிடம் என்ன பரிசு வேண்டும் என்று கேட்டார். விபீஷணன் அயோத்தியில் உள்ள அந்த ரங்கநாதர் விக்கிரகத்தை கேட்டார். இதனை அடுத்து அந்த விக்கிரகத்தை விபீஷணனுக்கு பரிசாக அளித்த ராமர் விக்கிரகத்தை இடையில் எங்கேயும் தரையில் வைத்துவிடக் கூடாது என்று கூறினார். பரிசாக பெற்ற விக்கிரகத்தை விபீஷணன் தனது தலையின் மீது சுமந்து இலங்கைக்கு புஷ்பக விமானத்தில் கொண்டு சென்று கொண்டிருந்த போது இரண்டு பக்கமும் காவிரி நீரால் சூழப்பட்டு அழகான தீவாக காட்சியளித்த ஸ்ரீரங்க தீவை கண்டு மயங்கினான். அந்த தீவில் இளைப்பாற இறங்கிய விபீஷணன் விக்கிரகத்தை தரையில் வைக்கக்கூடாது என்ற நிபந்தனையால் அங்கு இருந்த சிறுவனிடம் கொடுத்துவிட்டு சிறிது இளைப்பாறினார். அச்சிறுவனிடம் அச்சிலையை கொடுத்துவிட்டு கீழே வைக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டு இளைப்பாறினான். அச்சமயம் சிறுவன் சிலையை கீழே வைத்து விட்டான். பின்னர் விபீஷணன் மீண்டும் புறப்பட தயாராகினான். ஆனால் சிறுவனோ சிலையை கீழே வைத்து விட்டான். இதை கண்ட விபீஷணன் கடும் கோபத்துடன் என்ன காரியம் செய்தாய் என்று கூறி சிலையை எடுக்க முயற்சித்தான். எவ்வளவோ முயன்று பார்த்தும் சிலையை எடுக்க முடியவில்லை. மனம் கலங்கி இருந்த விபீஷணன் முன் வந்த அந்த சிறுவன் தன்னுடைய உண்மை ரூபத்தை காட்டினார். அந்த சிறுவன் வேறு யாரும் அல்ல, பிள்ளையார்தான். சிலையை கீழே வைத்தது நான் தான் என்று கூறி மறைந்தார். அந்த பிள்ளையாருக்கு காவிரி ஆற்றின் மற்றொரு கரையில் கோவில் உள்ளது. அதுவே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவில் ஆகும்.
அரங்க விமானத்தை தனது நாட்டிற்கு கொண்டு செல்ல முடியவில்லை என்று விபீஷணன் மனம் கலங்கி இருந்த போது, விபீஷணனே மனக்கவலையை விடுவாயாக, காவிரியின் இந்த இன்ப சூழலில் சோலை வளத்தில் எம் உள்ளத்தை பறிகொடுத்து இவ்விடத்தை எம் வாழ்விடமாக கொள்ள எண்ணி உள்ளோம். மேலும் நீ மனம் வருந்தாமல் ஆண்டிற்கு ஒரு முறை இங்கு வந்து உன் வழிபாட்டை தவறாமல் செய்க. எமது அருட்பார்வை நீ எப்போதும் பெற்று மகிழும் வகையில் உன் தென்னிலங்கையை நோக்கியே இருக்கும் என்று அசரீதியாக அரங்கனின் குரல் ஒலித்தது. அப்போது இப்பகுதியை ஆண்ட சோழ மன்னர் தர்மவர்ம சோழன் ரங்கத்தாருக்கு ஆலயம் எழுப்பினார். சில காலங்களில் அது காவிரி நதியில் ஏற்பட்ட வெள்ளத்தால் ஆற்று மணலில் முற்றிலும் புதைந்து போனது. பின்னாளில் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னன் ஒருவன் ரங்கநாதரின் கோவில் எங்கு இருக்கிறது என்பதை தினம்தோறும் ஆற்றுப்பகுதிக்கு வந்து தேடலானான். அப்படி ஒரு முறை இங்கு வந்தபோது ரங்கநாதர் ஆலயம் மணலில் புதைந்து போவதற்கு முன்பு ரங்கநாதருக்கு செய்யப்படும் பூஜையின் போது வேதியர்கள் ஓதிய மந்திரங்களை அக்கோவில் வளாகத்தில் இருந்த மரத்தில் வசித்த கிளி ஒன்று நன்கு கவனித்தபடியால் அம்மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்துக் கொண்டிருந்தது. இதை வைத்து புதைந்த கோவில் இருக்கும் இடத்தை அந்த மன்னன் கண்டுபிடித்து மீண்டும் சீரமைத்து கட்டியதால் கிளிச்சோழன் என்று அந்த சோழ மன்னன் அழைக்கப்பட்டான். பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான ஸ்ரீரங்கம் கோவிலை சோழர்கள், பாண்டியர்கள், ஹொய்சலர்கள், விஜயநகர பேரரசர்கள் என பல இந்திய அரச வம்சங்களால் இக்கோவிலுக்கு சீர் செய்யப்பட்டது. பதினான்காம் நூற்றாண்டில் மாலிக் கபூர் மற்றும் குழுக்கான் என்கின்ற முகமது பின் துக்ளக்கால் சூறையாடப்பட்டது. இப்படி பல்வேறு சிறப்புகளாலான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலை பூலோக வைகுண்டம் என்று ரங்கனின் பக்தர்கள் அழைக்கிறார்கள். ரங்கனுக்கு உகந்த புரட்டாசி மாதமான இந்த மாதத்தில் நாமும் ஸ்ரீரங்கனை தரிசித்து அவரின் அருளை பெறுவோம்.